முக ஸ்டாலின் ஒவ்வொரு முறையும் வெளிநாடு செல்லும் முன் சொல்றார், முதலீடு கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி போன வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் எத்தனாயிரம் கோடி முதலீடு தமிழகத்திற்கு கொண்டு வந்தீங்க? அந்த முதலீடுனுடைய திட்டங்கள் என்ன நிலைமையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது காட்டியிருக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். துபாயில் போயிட்டு தமிழகத்திற்கு லுல்லு மாலு கொண்டு வரேன்னு ஒரு கையெழுத்து போட்டீங்க. அதில் வர வக்கனையாக ஏர்போர்ட்டில் வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தீங்க. 3000 கோடி லுல்லு மாலு தமிழகத்துக்கு வருது, பல ஆயிரம் பேர்த்துக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு அந்த வக்கனையாக சொன்னது மீடியாவுக்கு முன்னாடி இதுவும் சொன்னீங்க வந்துட்டு. அந்த வக்கனையான பேச்சு, அந்த வக்கனையான லுல்லு மாலு திட்டம் தமிழகத்தில் எங்கே கட்டி முடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்துட்டு வெளிநாடு போங்க, காரியம் பண்ணுங்க, கர்மம் எடுங்க, ஏதாவது பண்ணி தொலைங்க வந்துட்டு. இங்கே பாருங்க, இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மக்களும் சரி பரவாயில்ல, ஏதோ போனதில் ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களை நம்புவாங்க. சொல்கிறது எல்லாம் பச்சை பொய். இதுதான் உங்களுடைய திராவிட மாடலினுடைய ஆட்சியினுடைய இதுவா? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு தமிழக கஜானாவை காலி பண்ணிட்டு இருக்கிறீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 2026இல் பதில் சொல்லுவாங்க உங்களுக்கு.